கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு மனிதன் முஸ்லிமாக இருக்கிறான், அவன் இஸ்லாத்தில் இருக்கிறான், அவன் தீனில் இருக்கிறான் என்று சொன்னால் அவன் இரவினுடைய கடைசி பாகத்தில் நின்று வணங்கி அழுது தொழுது புலம்புவதினால் அவன் தீனில் இருக்கிறான் என்று சொல்ல முடியாது. உமர் ரலியல்லாஹு சொல்வார்கள், இரவு கடைசி நேரத்திலே ஒரு மனிதன் அழுது புலம்புவதால் தொழுகுவதால் அவன் தீனிலே இருக்கிறான் என்பதை முழுமை சொல்ல முடியாது. வலாக்கின் அத்தீனு அல் வரா என்று சொன்னார்கள். என்றாலும் மனிதனிடத்திலே தீன் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவனிடத்திலே வரா ஒழுக்கம் இருக்க வேண்டும், பேணுதல் இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். மார்க்கம் முழுக்க பேணுதல் தான் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த துறைகளை எடுத்துக்கொண்டாலும் பேணுதல் இருக்க வேண்டும். தொழுகையிலே பேணுதல் இருக்க வேண்டும், சலாம் சொல்வதிலே பேணுதல்கள் இருக்க வேண்டும், சாப்பிடுவதில் பேணுதல்கள் இருக்க வேண்டும், தூங்குவதிலே பேணுதல்கள் இருக்க வேண்டும், சிறுநீர் கழிப்பதிலே பேணுதல் இருக்க வேண்டும். எல்லா துறைகளிலும் பேணுதல்கள் என்பது இஸ்லாம் நமக்கு வரவேற்கிறது. இஸ்லாம் முழுக்க பேணுதல் தான் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எத்தனையோ முஸ்லிம்கள் தொழுகிறார்கள், எத்தனையோ முசல்லிகள் இருக்கிறார்கள், முஸ்லிம்களின் அடையாளத்திலே இருக்கிறார்கள். தொப்பிகளையும் தாடிகளையும் ஜுப்பாக்களையும் தலப்பாக்களையும் போட்டுக்கொண்டு முஸ்லிம்களுடைய அடையாளத்தில் இருக்கிறார்கள். ஆதார் கார்டின் அடையாளத்திலே இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் முஸ்லிம்கள் என்று சொல்லிவிட முடியாது என்பதை உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லும் பொழுது சொல்லுகிறார்கள். ஒரு மனிதனிடத்திலே முழுக்க முழுக்க அவன் இரவு தொழுகை தொழுதால் கூட இரவு நேரங்களிலே அல்லாஹ்விடத்திலே தனிமையிலே அவர் கண்ணீர் வடித்து அல்லாஹ்விடத்திலே அவர் அழுது தொழுதால் கூட அவர் முஸ்லீமாக முடியாது. ஆனால் அவரிடத்திலே பேணுதல் இருக்க வேண்டும், அதுதான் முஸ்லீத்திற்குரிய அடையாளம் என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஹஜ் செய்யலாம், நோன்பு நோக்கலாம், ஜக்காத்தை கொடுக்கலாம், தொழுகலாம், இவைகள் எல்லாம் அமல்கள். இதையும் தாண்டி இருக்க வேண்டியது பேணுதல் என்று சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இறைநேசர்களின் வரலாறுகளை புரட்டி பார்த்தால் பேணுதல் என்னவென்று நமக்கு தெரியும். இறைநேசர்கள் எல்லாம் சொர்க்கத்தின் பாதைக்குள் போனவர்கள், உலகத்திலேயே சாதனைகளை நிகழ்த்தியவர்கள். இவர்கள் எல்லாம் எப்படி இவர்களுக்கு சாதனைகளும் அவர்களுக்கு சொர்க்கமும் கிடைத்தது என்று சொன்னால் அவர்கள் சொல்லுவார்கள், எங்களுக்கு நேமமாக நாங்கள் வாழ்க்கையிலே நடத்தக்கூடிய தீனுடைய காரியங்களில் பேணுதல் எங்களிடத்தில் இருந்தது என்று சொன்னார்கள்.